நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகின்றன. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, பொதுவாகவே இந்த மாத பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்துல தற்போது உள்ள கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது, ராசியை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம வந்து மெயினாக கணக்கிடுறோம். அப்போ உங்கள் ராசிக்கு இப்போது சூரிய பகவான் எத்தனாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார், செவ்வாய் பகவான் எத்தனாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார், இந்த கிரகங்களுடைய அமைப்பை வைத்து உங்களுடைய எதிர்கால மாத பலன்களை நம்ம வந்து இப்போ கணிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
Taste Daily. Taste the Daily.
அப்படி பார்க்கும்போது இந்த செப்டம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் குரு பகவான் அமர்ந்திருப்பார். மிதுன ராசியில் குரு பகவானும், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடக ராசியில் சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 15ஆம் தேதி வரையும் சுக்கிர பகவான் கடகராசியிலும், அதற்கு பிறகு அவர் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குள்ளே நுழைஞ்சிருவார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் நம்மளுடைய சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். இந்த மாதத்தின் பிற்பகுதிக்கு மேலே அவர் என்ன பண்ணுவார்னா கன்னி ராசிக்குள்ளே நுழைவார். அதே போல் அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சூரியனோடு யார் இருக்கான்னா புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் இருக்கிறார். 16ஆம் தேதிக்கு மேலே புதன் பகவான் என்ன பண்ணுவார்னா கன்னி ராசிக்குள்ளே போயிடுவார். அப்போ அங்கே என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னா சூரியன், புதன் இரண்டு கிரகங்களுமே இந்த மாதத்தில் 16ஆம் தேதிக்கு மேலே ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கேது பகவான் ஆல்ரெடி சிம்ம ராசியில் தான் இருக்கார். அதே போல் நம்மளுடைய செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா 14ஆம் தேதி வரையும் கன்னி ராசியிலும், 14ஆம் தேதிக்கு மேலே எங்கே போகிறாரு, துலாம் ராசிக்குள்ள நுழைகிறார். அதே போல் நம்முடைய ராகு பகவான் கும்ப ராசியிலும், சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் வக்கரமாகி உட்கார்ந்துருக்கிறார். அப்போ நம்ம வந்து இப்போ 8 கிரகங்களை வந்து பார்த்துட்டோம். சந்திர பகவான் வந்து பார்த்திங்கன்னா 2.5 நாளைக்கு ஒருக்க அவர் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடப்பார். அப்போ இந்த கிரகங்களுடைய அமைப்பின் ரீதியாக உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற நன்மைகள், இந்த மாதத்தில் நீங்கள் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியாக பொது பலன்களே 20% உங்களோட லைஃப்பில் ஒரு மாற்றம் உறுதியாக வரும் என்பது நிதர்சனமான உண்மை. வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை போய் பார்ப்போம். துலாம் ராசி அன்பர்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன, கோச்சார கிரகங்கள் உங்களுடைய லைஃப்பில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். துலாம் ராசி நீங்கள் எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் வாழ்வீங்க. உங்கள்கிட்ட எந்த எதிர்பார்ப்புமே இருக்காது. அதாவது ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறீங்கன்னா அவங்க நாளைக்கு நமக்கு உதவி செய்வாங்க, அவங்க நமக்கு கட்டாயமாக ஒரு ஏதோ ஒரு விஷயத்த உதவி செய்வாங்க அப்படிங்கிறலாம் நினைக்கவே மாட்டீங்க. நம்மகிட்ட உதவி கேட்டு வந்திருக்காங்க, நம்மளால் முடிஞ்சதை அவங்க செஞ்சிருவோம். அவங்க நல்லா இருந்தால் போதும், அவங்க லைஃப் நல்லா இருக்கணும்.
நம்ம மூலமாக அவங்க நல்லா இருந்தாங்கன்னு சொல்லி அவங்க மனசார சொன்னால் போதும் அப்படிங்கிற மனப்பக்குவத்தில் தான் நீங்கள் உதவி செய்வீங்க. அதுபோல் சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா உதவி செய்கிறதே யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சிட்டு நீங்கள் அந்தளவுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு முறையில், அதாவது உதவி இருக்கிறது இவன் வந்து செஞ்சுட்டு நம்மளை வந்து சொல்லி காமிச்சிருவானோ அப்படின்னு நினைக்கக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி உதவி செய்கிறதை யாருக்கும் தெரியாமல் உதவி செய்கிற இயற்கையான குணம்தான் கொண்டு இருக்கும். அதே போல் ஒருத்தவங்க ஒரு தப்பை பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட மட்டும் இல்லைன்னு சாதிச்சாங்கன்னா அந்த தப்பை நீ ப்ரூஃப் பண்ணுறதுக்கான எந்த எல்லைக்குனாலும் போவீங்க. நீ தப்பு பண்ண, நீ சரியாக இல்லை, நீ தப்பு தான், நீ என்கிட்ட உண்மையாக இல்லை, நீ செஞ்ச தப்பு தான் அப்படின்னு சொல்லி அவங்க செஞ்ச தவறை அவங்க உணரணும், அவங்க செஞ்ச தப்பை அவங்க மனசார ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிறக்காண்டி அதுக்கு நிறைய விளக்கங்கள் கொடுப்பீங்க, பல விஷயங்களில் எவிடன்ஸும் கொடுத்துருவீங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் உண்டு. நீங்களாம் பல இடங்களில் நீதி தீர்ப்பு சொல்லக்கூடிய நீதியரசராக இருக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. நம்ம துலாம் ராசியில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சாயத்தில் தீர்ப்பு சொல்கிறது, அதே போல் காவல் நிலையங்களில் பல விஷயங்களை பிரச்சனையை சுமூகமாக முடிச்சு விடுவது, அதே போல் நம்மளுடைய நீதித்துறையில் உள்ளவங்க, அதே போல் வக்கீல் துறையில் உள்ளவங்க, சட்ட ஆலோசகர்கள், இவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு இருக்காங்கன்னா இதில் ஒரு 40-50% பல்காக இருக்கிறது யாருன்னா துலாம் ராசி என்பவர்களாக இருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய இயக்கமும் உங்களோட செயல்பாடும் அந்தளவுக்கு இருக்கும். thulam rasi துலாம் லக்கணம்னாலே நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு தான் நடப்பேன், நான் இப்படித்தான் இருப்பேன், என்னை நீ வந்து எக்காந்த கொண்டு விலைக்கு வாங்க முடியாது, மிரட்டவும் முடியாது, நான் அதற்கு அஞ்ச மாட்டேன் அப்படிங்கிற தன்மையில் நீங்கள் செயல்படுவீங்க. இப்பொழுதுள்ள கோச்சார கிரகங்கள் இதுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்க போகுது, உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள விஷயத்தை செயல்படுத்த போகுது. கடந்த காலங்களில் நீங்கள் ஒரு நிம்மதியாக தூங்கியே ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு 2.5 வருஷமாக தூக்கம் எங்கே இருக்குது, தூக்கம்னா என்ன அப்படி தான் நீங்கள் கேட்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய இயக்கம் இருந்தது. தூக்கத்தில் கூட வேலை பார்த்துருப்பீங்க. எப்படி தூக்கத்தில் கூட நீங்கள் உங்களை இயக்கி கொண்டே இருப்பீங்க. உங்களுடைய அந்த அளவுக்கு ஒரு இன்வால்மெண்ட்டாக இருந்தீங்க. ஆனால் அவ்வளோ தூரம் உயிரை கொடுத்து வேலை பார்த்து, அவ்வளோ தூரம் உயிரை கொடுத்து தொழில் பார்த்து கையில் எவ்வளோ ரூபா வச்சுருந்தீங்க அப்படின்னு கேட்டால், இல்லையப்பா வந்துச்சு வச்சுருந்தேன், கேட்டான் கொடுத்துட்டேன், வந்துச்சு வச்சுருந்தேன், அதுக்குள்ளேயும் ஏதோ ஒரு விரைய செலவு வந்துச்சு போயிடுச்சு, இப்படிங்கிற ஒரு இயக்கம் தான் உங்களுக்கு இருந்திருக்கும். இந்த அளவுக்கு தான் உங்களுடைய செயல்பாடு லைஃப் ஸ்டைலில் அவ்வளோ ஒரு டாமினேஷன் இருந்துச்சு. அப்போ அந்த டாமினேஷன், வருத்தம், கவலை எல்லாமே தேவையில்லாத விரைய செலவு முதக்கிட்டு உங்களை விட்டு கடந்து போக போகுது. கிட்டத்தட்ட செப்டம்பர் ஒரு மாதம் 16ஆம் தேதி வரையும் நம்மளுடைய thulam rasi என்பவர்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனமாக இருக்கணும். யாருக்காவது பணத்தை ஏதாவது கொடுக்க போகிறீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக கொடுக்கணும். அவசரப்பட்டு கொடுத்துட்டு மாட்டிக்கிறக்கூடாது. அதே போல் கணவன் மனைவி உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் செப்டம்பர் 16 வரையும் கொஞ்சம் நிதானம் தேவை. தேவையில்லாத விவாதங்கள், தேவையில்லாத விஷயங்களை செயல்படுத்தவே கூடாது. அப்புறம் ஐயோ செஞ்சிட்டேனே என்ன பண்ண தெரியலையே, நான் இவங்களுக்கு போய் ஏதாவது நல்ல விஷயம் பண்ண நினச்சேன், கடைசி என் மனைவி என்னை புரிஞ்சுக்கலையே, இவங்களுக்காக நான் உதவி செய்ய நினச்சேன், என் கணவர் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரே அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. தேவையில்லாமல் நீங்கள் செஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள் அது இப்போ பெரிய உருவத்தில் வந்து உட்காந்துருக்கு. அப்போ அந்த செயல்பாடுலேருந்து நீங்கள் தப்பிக்கணும். உங்களுடைய கர்மாவுடைய வினைகளை நீங்கள் குறைக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய thulam rasi என்பவர்கள் வேறு ஒன்றுமே செய்ய வேண்டாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் யாராவது ஊனமற்றவர்கள் இருக்காங்களாம் பாருங்கள். அந்த ஊனமற்றவர்களுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம்மளுடைய thulam rasi என்பவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் கிட்டத்தட்ட ஒரு 2 வேளைக்கு உணவு கொடுங்க. அவங்களுக்கு 2 வேளைக்கு உணவு கொடுங்க. நீங்கள் அந்த உணவை கரெக்டாக கொடுக்கும் பட்சத்தில் நீங்கள் ஹோட்டலில் வாங்கி செஞ்சு கொடுத்தாலும் சரி, இல்லை கடையில் போய் நீங்கள் வாங்கிட்டு வந்து செஞ்சு கொடுத்தாலும் சரி, அதை பற்றிலாம் இங்கே பிரச்சனையே கிடையாது. நீங்கள் கரெக்டான முறையில் உணவு பழக்க வழக்கங்கள் அவங்களுக்கு கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா thulam rasi என்பவர்களுக்கு ஏற்றம் உண்டு, மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டு. இப்போ வந்து thulam rasi என்பவர்கள் இந்த மாதத்தில் என்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும்னா, செப்டம்பர் 15ஆம் தேதி வரையும் உறுதியாக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். வேகம் அதிகமாக வண்டி ஓட்டக்கூடாது. வேகத்துக்கு அதிகமாக ஒருத்தன் வண்டி ஓட்டிகிட்டு வரான்னா அவனுக்கு எதுக்கையோ சைட்லேயோ நம்ம ஓவர்டேக் பண்ணிட்டு போகக்கூடாது. ஏன்னா நீங்கள் நிதானமாக கரெக்டாக போகிற நபர் தான். மற்றவங்களுக்கு பிரச்சனை நீங்கள் போய் ஃபேஸ் பண்ணிடலாம், உங்களுக்கே ஒரு பிரச்சனை யார் வந்து ஃபேஸ் பண்ண முடியும்? அப்போ நீங்கள் தான் ஆணி வேர். ஒரு குடும்பத்தோட ஆணி வேர் யார்? thulam ராசியாக தான் இருக்கும். நல்லா செக் பண்ணி பாருங்கள். யார் வீட்டிலலாம் thulam rasi என்பவர்கள் இருக்கிறீங்களோ அந்த வீட்டில் குடும்ப பொறுப்பை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு ஹாயாக சுற்றுவாங்க. அந்த அமைப்பை அவங்க பயன்படுத்திக்கிடுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? எல்லா விஷயங்களிலும் கவனம் செலுத்தினால், ஒவ்வொரு செயல்பாடுலையும் நிதானத்தை செயல்படுத்துறீங்கன்னா இந்த மாதம் thulam ராசிக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 5 வருட காலமாக ரியாலிட்டியாகவே உணர்வுபூர்வமாகவே சந்தோஷத்தை தேடிக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப யாரெல்லாம் நீங்கள் கேர் பண்ணி உங்கள் லைஃபாக இவங்ககிட்ட நம்ம லைஃப்பை கொடுக்கலாம், இவங்க நம்மளோட உண்மையாக இருக்காங்க, உண்மையான பாசம் காட்டுறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களோ அது எல்லாம் கண்ணாடியில் உள்ள பின்பமாக மறைந்து விட்டது. அப்படியே ஷேடோ அப்படிம்பாங்களே, நீங்கள் ரியாலிட்டியாகவே என்ன ஆகுது, உங்கள் ஷேடோன்னு நினச்சி போனீங்க, அப்படியே அது என்னாச்சு, காணால் நீராயிடுச்சு. கனவுல வந்த மாதிரி தான் வாழ்க்கையோ மறைஞ்சிருச்சே அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய செயல்பாடுகளை அவங்க வாங்கிட்டு அவங்க வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க. அதே போல் நீங்கள் வந்து பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகராசிக்காரங்க பார்க்குறதுக்கடியே கொஞ்சம் கோபமாக பேசுகிற மாதிரி அப்படியே பட்டுன்னு ஃபேஸை வச்சுக்கிருவீங்க. ஆனால் இயல்பாகவே குழந்தை குணம்தான் உங்கள்கிட்ட இருக்கும். உங்களை உண்மையாக புரிஞ்சு உங்களை ரியாலிட்டியாக உங்கள் கூட பழகின யாருமே வந்து உங்களை தவறாக பயன்படுத்தவே மாட்டாங்க. உங்களை பார்த்தா விட்டுட்டு போக மனசு வரலன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் யார் அளவு கடந்து அன்பு வச்ச மாதிரி நடித்தாங்களோ அவங்க எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, உங்கள்கிட்ட அப்படியே ரத்தத்தை உரிகிற மிருகம்னு சொல்லுவோம், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட செயல்பாடை தான் செஞ்சாங்க. நீங்கள் நிறைய இழந்துட்டீங்க, நிறைய ஏமாந்துட்டீங்கிறது உண்மை. அப்போ இந்த ஏமாற்றம் இழப்பெல்லாம் ஏன் வந்துச்சுன்னா, பாசங்கிற ஒரு லாக், பாசத்துக்கு ஏங்குறது, பாசத்துக்காக எதையும் விட்டு கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளே போய் உங்களை உட்கார வச்சுக்கிட்டீங்க. அந்த இடத்துல தான் உங்களை வச்சு செஞ்சாங்க. உங்களுடைய கோபத்தை புரிந்து கொள்ள தைரியம் இல்லாத நபர்கள் தான் உங்களை விட்டு ஓடி போயிட்டாங்க. ஐயையோ இவன் செஞ்சிருவானே, இப்போ நம்ம செஞ்ச தப்பை அவன் கண்டுபிடிச்சிட்டானே அப்படின்னு தான் என்ன பண்ணுறாங்க, உங்களை விட்டு ஓடி இருப்பாங்க. இப்போ வரையும் விருச்சிகராசிக்காரங்களில் பல நபர்கள் திருமண வாழ்க்கையில் பணம் வேண்டாம், பொருள் வேண்டாம், எதுவுமே வேண்டாம், நல்ல ஒரு கணவன் நல்ல ஒரு மனைவி கிடைச்சா போதும் தான் வாழ்ந்திருப்பீங்க. ஆனால் எதையா ஒரு உதவி எதிர்பார்த்து வாழ்ந்திருப்பீங்களான்னா கிடையவே கிடையாது. அவ்வளோ தூரம் நீங்கள் ரியாலிட்டியாக உங்களுடைய கணவர் மீது அதிக பாசம், மனைவி மீது அதிகமான பாசம் வச்சது தான் விருச்சிகராசி என்பதாக இருந்திருப்பீங்க. ஆனால் அங்கே அப்படி ரிசல்ட் கிடச்சிருக்காது. எனக்கு தெரிஞ்சு விருச்சிகராசிக்காரங்களுக்கு ஒரு 60% நபர்களுக்கு இல்லற வாழ்க்கை என்பது ஒரு கண்கட்டி வித்த மாதிரி தான் ஆயிடுச்சு. எங்கள் மாமனார்ட்டேருந்து நான் எதுவும் எதிர்பார்த்தல, எங்கள் மாமியார்ட்டேருந்து நான் எதுவும் எதிர்பார்த்தல, மனைவிட்டேருந்து இதை வாங்கிட்டு வான்னு கூட நான் சொல்ல மாட்டேன். ஆனால் என்னையை புரிஞ்சுக்கிறாமல் என்னையவே டாமினேஷன் பண்ணுறாங்க இப்படின்னு சொல்லி விருச்சிகராசி ஆண்கள் பல நபர்கள் ஃபீல் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அப்போ இந்த நிலையிலேருந்து ஒரு மாற்றம் எப்போ, இந்த நிலையிலேருந்து ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை எப்போன்னா, அந்த செப்டம்பர் மாதத்துலேருந்தே அந்த என்ன சொல்லணும்னா பிரச்சனை வந்து படிப்படியாக முன்னேறி ஒரு அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நீங்கள் பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. பொருளாதார தடை விலக போகுது. எங்கேயா பணம் கேட்டிருக்கீங்க, பணம் வரலன்னா பணம் கிடச்சிடும் கண்டிப்பாக. பேங்க்கில் எது லோனு அப்ளிகேஷன் போட்டிருக்கீங்க, பேங்க் லோன் அப்ளை பண்ணியிருந்தா கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் இவ்வளோ நாட்களாக வரன் தேடி ஊரெல்லாம் சுற்றிருப்பீங்க, எங்கெங்கேயோ தேடிருப்பீங்க, இங்கே வரன் கிடைக்குமா அங்கே வரன் கிடைக்குமா நிறைய இடங்களை தேடி பார்த்துருப்பீங்க. வரன் கிடைக்கலன்னு சொல்லி மன வருத்தங்கள் நிறையா இருந்திருக்கும். ஆனால் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய ஊரில் உங்கள் பக்கத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கண்டம் விட்டு கண்டம், நாடு விட்டு நாடு அப்படிங்கிற மாதிரி எல்லா இடங்களும் தேடினேன், கடைசியில் எங்கள் ஊரில் தான் பொண்ணு இருந்துச்சா, எங்கள் ஊரில் தான் மாப்பிள்ளை கிடைச்சா, பரவாயில்லையே சந்தோஷமாப்பா அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய வாய்ப்புகள், சூழ்நிலைகள், கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. இந்த செப்டம்பர் மாதத்தில் நம்முடைய விருச்சக ராசியில் உள்ள குடும்ப தலைவிகள், குடும்ப பெண்கள் உறுதியான ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை கஷ்டப்படுத்திய உங்களுடைய மாமனாராக இருக்கட்டும், மாமியாராக இருக்கட்டும், அல்லது உங்களுடைய கணவர் வீட்டில் உள்ள அத்தனை நபர்களாக இருக்கட்டும், இந்த மாதத்தில் உங்களுடைய இயல்பான உணர்வுபூர்வமான விஷயத்தை புரிஞ்சுக்கிடுவாங்க. உங்களுடைய செயல்பாடை புரிஞ்சுக்கிட்டு, ஆஹா நம்ம தான் இந்த பொண்ணை கஷ்டப்படுத்திட்டோம், நம்ம மேலே தான் தப்பு, அப்போ மன்னிப்பு கேட்டுருவோம் அப்படிங்கிற இயல்பான தன்மை உறுதியாக உண்டு. இந்த செப்டம்பர் மாதம் விருச்சகராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றமும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக, அதே போல் நம்முடைய விருச்சகராசியில் உள்ள மாணவ செல்வங்களுக்கு நல்ல மதிப்பெண்ணும் நல்ல ஒரு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன என்பது நிதர்சனமான உண்மை. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களே. இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லைஃப்பில் ஒரு 20% மாற்றம் இருக்கும். மேலும் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கிரக அமைப்பு, இப்போது நடக்கிற தசாபுத்திகள், உங்களுடைய லக்ன ரீதியாக இப்போது உள்ள கிரக அமைப்புகளை வைத்து, உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகளை வைத்து உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என விருப்பப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக சொல்லி உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அதற்கான வழிபாடு முறைகளை எடுத்து கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வசந்தமும் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் ஏற்படுவதற்கு கோச்சார கிரகங்கள் மற்றும் சுய ஜாதக ரீதியாக மிக தெளிவாக ஆராய்ந்து பதில் கூற நான் காத்திருக்கிறேன். கீழே உள்ள நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கோங்க. ஆஃபீஸில் ஸ்டாஃப் தான் எடுப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு என்னை நீங்கள் நேரடியாகவோ அல்லது தொலைபேசி மூலமாகவோ உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் என்பது என்னுடைய கருத்து. வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை மிக பொறுமையாக பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.